ராப்பகலா கண் விழிச்சே ராணி உன்னை கை பிடிச்சே, ராப்பகலா கண் விழிச்சே ராணி உன்னை கை பிடிச்சே. ஏ ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சே, ராப்பகலா கண் விழிச்சே ராணி உன்னை கை பிடிச்சே. மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் பூத்தவுமா,
மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா.
மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன், மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன். ஏ ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சே, ராப்பகலா கண் விழிச்சே ராணி உன்னை கை பிடிச்சே. சித்திர மாசத்தில திருவாரூர் தேரோட்டம்,
சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம்,
திருவாரூர் தேரோட்டம் தேவி உன்மேல் கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி உன்மேல் கண்ணோட்டம். ஏ ராசாத்தி ஒன்னு ஏ ராப்பகலா கண் விழிச்சே, ராப்பகலா கண் விழிச்சே ராணி உன்னை கை பிடிச்சே, ராப்பகலா கண் விழிச்சே ராணி உன்னை கை பிடிச்சே. பாசத்துக்குரிய எனது அன்பு உள்ளம் கோயிலாம்பட்டி கோயில் ட்ரஸ்டி கோயிலுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் விஜயகுமார் அவர் சார்பாக ரூபாய் MKR அன்பாலயத்துக்காக 1001 நன்கொடை வழங்கிய கோயில் ட்ரஸ்டி கோயில் பொறுப்பாளர் அன்பு சகோதரர் விஜயகுமார் அவர்களுக்கு நன்றி. இவ்வளோ சொல்றேன், திரும்பி கூட பார்க்கலையாடா, ஒரே நடதையும் வாக்கிங் மாதிரி. இந்த தூங்குற பொம்பளையே தயவுசெய்து எந்திரிச்சு போய் சாணி ஓட போங்க, சாணி தெளிக்க போங்கன்னு சொன்னேன். எந்திரிங்க, வருஷத்துக்கு ஒரு நாடு நாடகம் போடுறீங்க, எந்திரிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே பிறண்டு படுத்துக்கங்க தான். ஐயா ஜேசிபி ஜெகநாட்டில் கிடைக்குமா?
ஏனே
இருந்துச்சுன்னா அதில் பூரா டோசர் பண்ணி இந்த கம்மாய்க்குள்ள தள்ளி விடுவேன். காலையில் வந்து புருஷன் பூரா யார் யார் கொண்டுட்டு கிளச்சி எடுத்துட்டு போட்டோம். சாமியார் உண்மையிலேயே கோதமங்கலம் முத்துச்சிறுமிக்கு அப்புறம் ஒரு நல்ல குரலை இன்னைக்கு தாயா கேட்குறேன்.
அருமையான நாரதர். பட் ஒன் திங், உன் சுழி சரியில்லையே.
சொல்லி சரியில்லையே.
நான் வந்து சைடில் நிற்கிறேன், என்னை மதிக்காம உள்ள ஒரே எரியவான்னு கேட்கிறேன். நீ இருப்படா, நான் இருக்கணுமே. நீ இருப்பப்பா, வண்டியில விழுந்து கொச்சு தைக்கும் போது பேசாம இரு.
அண்ணே சப்புல இன்னைக்கு குழந்தை பிறந்துருச்சாண்ணே.
என்னடா பிறந்துருச்சு.
ஏ
சின்ன உசுரை காப்பாத்திட்டாரு டாக்டர், பெரிய உசுரை காப்பாற்ற முடியல.
ஓ my God,
3 புள்ள இருந்திருக்கடா அந்த வயசுல.
அப்படியா? இல்ல
2 பிள்ளைய உள்ள தொட்டியாடி போட்டிருக்கேன், நீ போய் அது கோமியத்தை குடி.
ஏ
சப்புளு மயத்தை புடுங்கின சப்பு, அது உள்ள விரைச்சிருச்சு கண்டங்கிற பாம்பு மாதிரி இப்படி கிடக்க.
சப்புலு
சாமியார் சொன்னார், புதுக்கோட்டை முத்தப்பான்னு. முத்தப்பாவை சந்திச்ச வேணா.
அவர் செத்து போயிட்டாருனே. அவர் செத்து போயிட்டாரு முத்தப்பா.
அஞ்சரை கட்ட ஆறுமுகம் ராஜா கூறு என் சித்தப்பேன்.
அவரும் போய் சேர்த்துட்டாருனே, செத்துட்டாரு.
பரிச்சூர் பழனிய தாப்பா தாத்தா.
அவரும் அந்த தாத்தாவும் செத்து போயிட்டாருனே.
நீ நாடகத்துக்கு வந்தே கேதம் சொல்லி வந்தேடா, எந்திரிச்சு போடா மயிர் மணி. எல்லாத்தையும் செத்து போயிட்டாருன்னா. வையாபுரி செந்தில்குமார் நாரதர் இருக்காரா?
இங்கதான் நிக்கிறாரு நம்ம நாரதர்.
உஷாராயிட்டானே இந்த பூதம் மண்டை. சாமியாருக்கும் எனக்கும் சண்டை.
இப்ப
பாண்டி கோயில்ல தினசரி வாட்டாண்ட ஆட்டு மண்டை.
கொடுக்க
கானகத்தில் பாட்டு பாடும் ஜாமியாரையா. நீங்க எதிர்த்து போங்கப்பா, தரிசனம் முடிஞ்சிருச்சு.
காவலரே வேஷமிட்டால்
கல்வருக்கும் வேக்குருவு
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேட்டுருவி கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே.
கண் முன்னே தோன்றுவது.
காத்திருந்த கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே. ஓடும் பொய்த்திரையை கிழித்துவிடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். ஓடும் பொய்த்திரையை கிழித்துவிடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம்.
தன்னை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் போது பொய்யே சொல்லாததே, பொய்யே சொல்லாததே.
ஏ அவங்க ரெண்டு.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே,
ருத்ராஜ பூனையெல்லாம் வாழுறீங்க.
சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களை ஏமாற்றி ஆட்டம் போடுறீங்க. உண்மை எப்போதும் பொங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் பொங்குவதும் இல்லை. உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை. கண்ணை நம்பாதே
உன்னை ஏமாற்றம்,
உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம்
பொய்யே சொல்லாததே
பொய்யே சொல்லாத பொய்யே சொல்லா.
நாததே.
பால்டிப்பா பிடுங்கி விட்டாங்க. நீங்கள் 4 பேரும் போயிருங்க பாய். நீங்கள் பாட்டுக்கு சங்கத்துக்கு போயிடாதீங்களா சாமியெல்லாம். ஒன்றுக்கு வந்துட்டு வந்துருங்கப்பா. உங்களுக்கான சேரில் யாரும் உட்கார முடியாது. எலாச்சேன் எத்தனை குசை போட்டியோ.
தம்பியாரு
நம்பியார் வந்து எம்ஜிஆரோட
டேய் தம்பியாருன்னு கேட்டேன். நம்பியாரு
தம்பி யாருன்னா எனக்கு அப்புறம் பிறந்தவன் தம்பி.
என்ன பேசுறோட அதை தான் வாங்கி பேசணும். எடக்கு முடக்கா என்கிட்ட பேசினேன்னு வச்சுக்க, கட்டை இருக்க அடிச்சு மண்டையை உடைக்கிற நிலைமை உருவாயிரும்.
மண்டையை உடைக்காத, ரொம்ப நாளாக திங்காம வச்சிருக்க அந்த கழுக்கோணை உடச்சு கொடு.
ஏய் தம்பியாருன்னு
எனக்கு அப்புறம் பிறந்தவன் தம்பி
உங்களுக்கு முன்னாடி பிறந்தா
அண்ணே.
நீங்க அண்ணனா தம்பியா?
அவன் அண்ணனா இருக்கும்போது நான் தம்பி, தம்பியா இருக்கும்போது அண்ணே.
தம்பிகளுக்கெல்லாம் அண்ணன், அண்ணனுக்கெல்லாம் தம்பி. நீங்க இடையில பிறந்தீங்க.
ஆமாம், நான் இடையில பிறந்தேன். அவங்க பெரிய ஆஸ்பத்திரி வீட்டில் பிறந்தேன்.
உங்க அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தவங்க தானே நீங்க?
எங்கள் அம்மாவுக்கு முன்னாடி பிறந்த ஒரு பேர் மாமே. கை தட்டலாம், நீதி செத்து போச்சா.
உங்களுக்கு உங்க அம்மாவுக்கு பின்னாடி பிறந்தவங்க எத்தனை பேரு?
எங்கள் அம்மாவுக்கு பின்னாடி பிறந்த அவங்க அண்ணன் தம்பியே
ஏய் அம்மாவுக்கு எப்படியாவது பின்னாடி பிறப்பாங்களா?
முன்னாடி தான் பிறப்பாங்க. நீ என்ன பெரிய ஏவுகணையை ஏவி விட்டு விஞ்ஞானம் பண்ண.
முன்னாடி தானே எல்லாரும் பிறப்பாங்க. பெரிய நீ அப்படியே விளக்க நீங்க கிழிக்க போற உன் கிளிய போடா.
உன் மண்டையை பார்க்கும்போது எனக்கு தீபாவளி புசுவான ஞாபகம் வந்தே வரும்.
ஓ மண்டையை பார்க்கும்போது கரிச்சா மட்டை மாதிரி வெட்டி தெரிய. நல்லா முடி வச்சுக்கிட்டு தானே தெரிஞ்ச, நல்லா தானே படத்துல நடிச்சு தொலைஞ்ச. உன்னை வெட்டி விட்டது யாரு? எங்க படுத்து கிடந்த நீ?
முருகா, இந்த தாலுகா ஆஃபீஸில் இந்த ஸ்டாம்ப் அடிப்பாங்க பாரு.
இதை மட்டும் நல்லா போடுறியா அந்த ஏய் அதே மாதிரிதான் இருக்கு மண்டையை பத்தியா? இங்க இருந்து வந்துட்ட ஓடா முண்டை.
இப்ப கம்பு கூட்டு மைசூர் பூரா திரி விழுந்துருச்சு ரொம்ப வருஷமா.
ஆமா, முடி எடுக்கணும் தாய் மாமன் மடியில வச்சு. நீங்க வாங்க.
வா உள்ள உளுத்தறி போட்டு வாச்சாத்துல வச்சு எடுக்கிறேன், செதுக்கிடுவேன்.
முகரையும் ஆளையும் பாரு, வந்து நிக்கிறேன் பாருங்க.
முகரைய பாருங்க.
அப்படியே கிழிச்ச மாதிரி இருக்கு.
சவராஜக்கரை ஆஞ்சநேயர் வேஷம் போட்டு பிச்சை எடுப்பாங்க.
பெரிய மானக்கட்டவனுக்கு விட்டாங்களா ராத்திரி 12 மணிக்கு மான வெடிக்க. முகரைய பாரு, முகரைய.
ஒன்றும் கட்டாத பாப்பா 1 மணிக்கு தாப்பா போட்டு ஒண்ணுக்கு இருந்தாலாம்.
ஆமா, இவன் லட்சணத்தை பார்த்து தான் இன்னைக்கு விட்டாங்களாம்.
ம், யாருங்க நீங்க?
நீ யாரியா?
சொல்ல முடியாது.
நானும் சொல்ல முடியாது.
அப்ப நாடகத்தை நிறுத்துங்கப்பா, வீட்டுக்கு போவோம்.
நாடகத்தை நிறுத்திட்டு வீட்டுக்கு போக வேண்டியதேன். கேட்டா கேட்டதுக்கு பெரியவளை மதிச்சு பழ முதல்ல கத்துக்க. பெரியவளை மதி. நீ எந்த விஷயத்துல பெரிய?
என்ன பெரிய ஒன்னே ஒரு
நீ எந்த விஷயத்துல உனக்கு என்ன தெரியும்? தெரியும், எல்லாமே தெரியும், தெரியும், தெரியும். ராமாயணம், மகாபாரதம், யுகங்கள் 4, கிரைதா, திரைதா, துவாபரா, கலியுகம் அப்படி 4 யுகம்.
துவாரா கலியுகம் எல்லாம் தெரியும். யுகம்.
திரேதாத்துல நடந்த அர்ஜுனன் கதை, திரேதாத்துல நடந்த ராமாயணம், துவாபரத்துல நடந்த மகாபாரதம், இப்ப நடக்கிறது கந்த புராணம்.
ஆமா.
ஒவ்வொரு யுகத்திலையும் ஒவ்வொரு விஷயம் நடந்துச்சு. விஷயத்துக்கு தகுந்த மாதிரி ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிரும் காப்பியங்கள்
இருக்கு இருக்கு. பெருங்காப்பி இருக்கு, சிறுங்காப்பி இருக்கு. சுக்க கொஞ்சம் தட்டி போட்டா டென்ஷனுக்கு நல்லது.
உனக்கு என்ன வெங்காயம் தெரியும்? என்ன விஷயம் உனக்கு தெரியும்?
வெங்காயம் கிலோ என்னன்னு உனக்கு தெரியுமா?
எல்லா விஷயத்திலையும் ஒவ்வொரு விஷயம் நடந்துச்சு.
தக்காளி எவ்வளோன்னு உனக்கு தெரியுமா?
அன்னைக்கு ராமர் காட்டுக்கு போனாரு, வில்ல வளைச்சாரு.
போனாரு, வளைச்சாரு.
வளைச்சதுனால என்ன நடந்துச்சு?
பற்ற முனியாண்டி தான் அருவா வளைச்சேன். அது பெருசா பேச மாட்டேற.
ஏய், எரிச்ச மசர் வர்ற மாதிரி நீ பேசுனா
எரிச்ச மசர் வந்துச்சுன்னா லாங் லாக்குன்னு ஒரு கிரீம் இருக்கு மெடிக்கல்ல, எல்லாம் தெரியும் உனக்கு.
நான் என்ன புராணத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்? நீ தெரிஞ்ச விஷயத்தை பேசு.
எல்லாம் தெரியும்ன்றியே.
எனக்கு எல்லாமே தெரியும்.
இந்த ஊருக்கு வர ரூட்டு தெரியாம தானே முண்டை சுத்திட்டு இருந்தேன்.
டேய் டேய்
நான் இல்ல போன அடிச்சு நேரா வர சொன்னேன். ஏண்டா அம்மி கொல்லி மாட்டேன்.
டேய், எடுவட்ட மண்டை அங்கிருந்து வர சொல்லிவிட்டு ரோட்ல நிக்கிறியே.
இந்த இதுக்கு ரூட்டு தெரியாதா உங்களுக்கு? எல்லாமே தெரியுமா?
எல்லாமே எனக்கு தெரியும். ககன மார்க்கமாக ஆகாய மார்க்கமாக வரக்கூடிய தன்மை வாய்ந்தவனே நீ ரோட்ல வரணும்யா.
நாங்க சுத்திட்டு வரோம்.
நான் அந்த ஊருக்கு நேரடியாவே வந்து இறங்குவேன். எனக்கு அந்த தன்மை இருக்கு. உனக்கு என்ன இருக்கு?
நேரடியா வந்தேன்னா லைனை வச்சு விட்டுருவாங்க.
வேறு எரிச்ச வர்ற மாதிரி
அடிச்சுதான் புகையா வரும். இப்படியே இறுகிக்கிற காக்கா மாதிரி.
நானே வேற எதுவும் லைன்ல வச்சிருவாங்க. என்ன லைன்ல வச்சிருவாங்க?
அதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல ஜாமியாரை வர சொல்லு, ஊராமே கழுத்திருப்பேன் கோழின்னு எரிஞ்சு விடுவாங்க. வதக்க வதக்கணும்னு.
சரி, உன்னை பாக்குறதுக்கே கூத்துல கோமாளி பையன் வந்த மாதிரி இருக்கு உன்னை பாக்குறது.
நான் கோமாளிதான்.
நீதானா?
உன்னைய பார்த்ததும் தெரியுது. பால் காய்ச்சுக்கு ஓத வந்த ஐயர் மாதிரி.
இவ்வளவு லட்சணமாக இங்க வந்து நின்னுகிட்டு இருக்க. நீ எல்லாம் உனக்கு இந்த இடத்துக்கு உனக்கு சம்பந்தமே இல்லை. ஏன் தான் நீ எல்லாம் இங்க வந்துட்ட? என்ன காரணம்? உனக்கு இந்த இடத்துக்கு என்ன சம்பந்தம்?
இடத்துக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கு, சம்மந்தம் இருக்கு.
அப்புறம் என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம் இருக்கு?
இந்த இடம் வந்து வேலிமலை சாரல்.
வேள்விமலைன்னா யாகம் நடத்துறது யாரு?
வேள்வி என்றால் யாகம். யாகம் நடத்தக்கூடிய முனிவர். முனிவர் வந்து இங்க வரலாம்.
ரிஷிமார்கள், முனிவர்கள் யாகம் நடத்துறது எங்களுக்கு சொந்தமான.
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
நாங்க தான் முனிவர்.
எத்தனை முனிவர் வந்திருக்காங்க உங்களுக்கு தெரியுமா?
சாமியார்னா அப்ப இடத்துக்கு சொந்தமான நான் தான்.
எங்க தினம் வச்சிருக்கோம், தினம் வச்சிருக்கோங்க.
திணை எல்லாம் திணைகள்.
தினம் வந்த கரந்தனை செந்தனை தேவையில்லாததெல்லாம்.
ஏன்டா அப்படி கத்துறீங்க?
வந்துட்டாங்களே.
தூங்க விடுங்களாடா, தீப்பொடி விடுறா.
ஏய் சாமியாரா,
நான் வந்துட்டாங்கல்ல.
இந்த ஆளு கவட்டுக்குள்ள வச்சு விடு.
எங்க கூட்டணியே என்னடா ஒரு வேலை காணுமே. அங்கிட்டு வெளியில எங்க உள்ளேயும் இல்லை வெளியிலையும் இல்லை, எங்கேயோ போய் திருப்பறைக்கிட்டு ஒருத்தர் தெரிஞ்சேன்.
ஐயா வானம் போட வந்தீங்க.
டேய் டேய் வானம் போடுறியா?
இந்த ஓட்டைக்குள்ள வச்சு மாத்த.
இந்த பக்கம் வா, வாசு தெரியல.
ஐயா தீப்பெட்டி இருந்தா அண்ணே, தீப்பெட்டி இருந்தா கொடுங்க.
டேய் அண்ணனா? யாரு அண்ணன் உனக்கு? இங்க வாடா, இங்க வாடா, இங்க வா.
சாமியாரா சாமி, அவரை பார்த்தவொடனே காலில் கும்பிட்டு விழுங்கம்னே.
நீ தான் இப்ப காலில் விழு,
ஏன்
விழு.
விழுடா காலில். நல்லா இருந்தா அப்பவும் ஈன புத்தி போதான்னு பாத்தியா? ஈன புத்தி போதான்னு பாத்தியாடா? உன் புத்தி போகுதான்னு பாத்தியா?
ஏங்க
சரி, சேர்ந்தவங்க அத்தனை பேருமே இப்படித்தானா?
உள்ள என்னது கிரீமா அப்படி அதெல்லாம் மடக்கி வைய.
ஆமா.
சாமி வரு.
எங்க இருந்து வர்றாரு?
எங்க இருந்து வந்தா நீ என்ன போற?
நவீன் டீ கடையில டீ மால்
என்ன பண்ண போறேன்னு?
கடலட்டம்
மேலுலகத்துல இருந்து வந்தேன். மேலுலகம், தேவலோகம். மேலுலகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. இது இது டேய் அப்புறம் உனக்கு அரை விட்டுருவேன்.
வேலூர்னா கொட்டாம்பட்டி பக்கம்
ஏ
மேலோகம் அப்படின்னா ஈரேழு சொல்றத முதல்ல கேட்டு தொடங்கடா.
சாமி சாமி நல்லா சாமி
வாயில ஈரேழு 14 உலகங்கள். அதுல மேலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேலோகத்தை சுருக்கி மேலூர் அப்படின்னு மேலூர்ல இருந்து வந்தேன். இது என்ன உலகம்? பூலோகம். பூலோகத்தை சுருக்குனா என்ன வரும்?
தாங்க திருப்பி
நீ ஒன்னும் சுருக்க வேணாம், ரெண்டு பேரும் மூடுங்கப்பா. அவன் கிழிச்சு கட்ட வைங்க, அவன் பாட்டுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பேன்.
டேய் நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல விடாம நீ கேட்கிற
போடா சப்புன்னு பெரங்கட்ட வச்சு போடுவேன். எங்கேயோ இருந்து வந்தவர் சுருக்குவாரா?
சொல்றாரு. இந்த இங்க இருந்தவர் சொல்ல மாட்டாரா?
மேலுலகத்துல இருந்து சுருக்கி சொல்லிட்டாரு மேலூர்ந்து.
சொல்லிட்டல.
நம்ம இடம் அது, நம்ம சொந்த இடம், நம்ம உலகம்.
சொந்த இடத்துல சொல்ல முடியலன்னா எதுக்குடா இருக்கீங்க?
இத போய்
பூலோகத்தை சுருக்கி என்ன அப்படிங்கிற விஷயத்தை அவனை சொல்ல விடுன்னு சொல்லி சுருக்கி சொல்லு.
சுருக்குவோம் சாமி. நாங்களும் பேசோட மச்சான்.
பூலோகத்தை சுருக்க வேணாம், அன்னைக்கு வார லீவு, பேசாம இருங்க.
ஏய் பூலோகத்தை சுருக்குனா
அவன் ஏதாவது குண்டம் கூட சொல்லி போடுவா, நீ பேசாம இருயா.
ஏயா மேல் உலகத்தை
பூலோகத்தை சுருக்குனா பூலோகம்
ஏய்
அதே அப்புறம் பூலோகத்தை சுருக்கு
மேலோகத்தை சுருக்குனா மேலூர், பூலோகத்தை சுருக்குனா வாங்க.
அந்த நீங்க சொல்லிட்டீங்க சுருக்குவோம் சாமி.
பூலோகத்தை சுருக்குனா என்னன்னு சுருக்கி சொல்லுங்கன்னு. உங்கள்ட்ட விஷயம் இருக்கு, இவன்ட்ட அந்த திறமை இல்ல, உனக்கிட்ட அந்த திறமை இருக்கு.
இல்ல
நான் எதிர்பார்க்கிறேன். வாயா வா.
தானே உன்னோட சீண்டு வருது.
சரி இங்கே ஏய்
பூலோகத்தை சுருக்குனா பூலோகமா
பூலோகத்தை சுருக்கி என்னன்னு சொல்லுங்க.
சுருக்க வேணாம் ப்ரோ, அது வாட்டுக்கு நட்டமாவே இருந்துட்டு போகுது.
சாமி?
நீ
விஷயத்தை சொல்ல விடலா, அவன் சொல்ல வர்றப்ப எவ்வளவு ஆர்வம் அவருக்கு இருக்கு பத்தியா? உன் ஆர்வத்தை நான் பாராட்டுறேன்.
உன் ஆர்வத்துல மண்ணு விழுற. அவன் ஏதாவது சொல்லுவாயா, கூறுட்ட வாயா.
ஏய் ஏய்
இப்பதான் இன்னைக்கு புத்தி சுவரண மாத்திரை ஓடாம வந்துட்டேன், அவன் ஏதாவது பேசுவேன்.
ஏய் உன்ன நல்ல பாக்குறதுக்கு இவ்வளவு அம்சமா.
ஏன் சாமி மண்டையில கொண்டு ஓட்டுருக்கீங்க?
ஏய் மண்டையில விட
பாத்தீங்களா, உங்களை திருத்துறமான கேள்வி கேட்கிறேன். நீ
ஜடாமகுடம் மண்டையில நான் கொண்டு விட்டுருக்கேன். இங்க வா, நீ எதுல போடுவ? இங்க வா.
இங்க வா ஐயா, சும்மா இருக்க சாமி, நல்லா இருப்பிய.
டேய் போடா. ஜடாமகுடம் என் மண்டையில கொண்டு போட்டிருக்க ஜடாமகுடம்.
ஏப்பா நீ கம்புக்குள்ள ஓடு, முடிய பிடிச்சி போடு, எனக்கு தேவை கிடையாது.
இப்ப அவன் பதில் சொல்றவன் ஏன் சொல்ல விடாம பண்றேன்?
அவன் சொல்ல வேணாம், அவன் ஏதாவது சொல்லிட்டு போயிருவேன். நாளை பின்ன நான் அந்த பக்கம் வர முடியாது, உனக்கு தெரியாது. இடம் எங்களோட இடம், வேலிமலை சாரல்.
இடம் ஏம்ட்டு இடம்,
இந்த இடம் யார் பேர்ல இருக்குன்னு பழைய பிரச்சனையை கிளப்பி விட்டு போக போறோம் ரெண்டு பேரும். நல்லா இருக்க ஊர்ல வந்தாங்க நாடகம் போடணும்.
இடம் ஓம்பிட்டு இடம் சொல்ற இடத்துக்கு இடம் சொந்தம், நிலம் சொந்தம், வீடு சொந்தம்னா பட்டா சிட்டா நகல் சொல்லக்கூடிய சாட்சி உங்கள்ட்ட இருக்கணும்.
ஆமா, இல்ல பீரோல இருக்கு,
டேய் உரிமை கொண்டாடணும்னா நம்மளுக்கு சொந்தமா இருக்கணும். பட்டா சிட்டா நகல்னு இருக்கிற வில்லங்க இருக்கா?
இருக்கு வில்லங்கமா தான் இருக்கு. ஆரம்பிச்சிருந்து வில்லங்கமா தான் இருக்கேன். பாலா இருக்காங்க, பாலா வில்லங்கம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
உனக்கிட்ட இருக்கா இல்லையா? உனக்கிட்ட இருக்கா இல்லையா?
இருக்கு, அத்தாச்சி இருக்கு,
வச்சிருக்கியா? யார் இருக்கா?
அத்தாச்சி இருக்கு.
அப்படி இதுக்கு முன்னாடி டேய் இதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தானே?
பிரசிடண்ட் வச்சிருந்தார், பிரசிடண்ட் வச்சிருந்தார்.
யார் பாத்தியா?
அத்தாச்சி எப்ப பிறந்து வந்திருந்தாரு?
ஆ
அத்தாச்சி நம்ம அப்பா தானே வச்சிருந்தாரு.
உரகட்ட வேலை உள்ள போட அரைஞ்சிருவோம்டா.
பதில் சொல்றவர் அருமையா சொன்னாப்லையா? பதில் பதில் அருமையா சொன்னாப்லையா?
அப்பப்பா சாடிக்கிட்டே.
நீங்க வச்சிருந்திய யார?
ஆமா, அத்தாச்சிய
அவர் சொன்னாப்ல உங்க அப்பா வச்சிருந்தாருன்னு.
அவர் ஒரு வருஷம் வச்சிருந்தார்.
யார?
அத்தாச்சியத்தேன்
என்ன நீ சொல்லவே இல்லை அத்தாச்சி நீ வச்சிருந்தேன்னு?
பாத்தியா
சரியான ஆள் தான்டா நீ.
விஷயம் இருக்கு பாத்தீங்களா?
நீ மட்டும் அத்தாச்சி வச்சிருந்தா ஏன்டா அத்தாச்சி விட்டியாடா நீ?
அப்ப ஒருத்த மட்டும் வச்சுக்கிறாங்க, என்ன நியாயம் இருக்கு?
சொல்லவே இல்லை சாமி.
அத்தாச்சி ரெண்டு பேரும் வச்சிருந்துருக்கணும்.
அத்தாச்சி அப்பதான் வச்சிருந்தாங்களோட சொன்னா நீ வச்சிருந்தோம்ன்றப்ப அப்ப நீயும் துரோகம் பண்ணிட்டடா.
பொண்ணு யாருடா தூக்க வச்சு எழுப்பி விட்டவன்? எங்கடா அந்த அமைப்பாளர் பாலா உள்ள கழிச்ச வந்தவளே, இவனை எழுப்ப நான் நடா படுக்க போட்டு வந்தேன். போடா.
போடா.
உன்னை ஏன்டா எழுப்பி?
ஏதோ ஒரு சூட்சமா இருக்கு சொல்ல வந்தவனே.
எப்ப சூச்சமும் இல்லை சுச்சு போடும் இல்ல.
அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தது?
அதுக்கு முன்னாடி ஊர் தலையாரி வச்சிருந்தார் அத்தாச்சியத்தேன்.
யாரு?
அதுக்கப்புறம் தாசில்தார் வச்சிருந்தாரு, பத்திரம் பதிகிறாள் வச்சிருந்தாரு.
இப்ப யாரு வச்சிருக்கிறதுன்னு?
இப்ப யார் வச்சிருக்கன்னு இருட்டுக்குள்ள தெரியல போய்.
அப்ப வில்ல,
இத்தனை பேருமா மொத்தமா ஒரே ஒரே
அது அத்தாச்சின்றது பட்டாடா,
அப்ப வில்லங்க இருக்குமா இல்லையா?
அத்தாச்சின்றது
அத்தாச்சி வச்சிருந்தா வில்லங்க இருக்கும்.
பட்டா.
ஏய், அவன் வில்லங்கத்துக்கு வர்றேன். அத்தாச்சி நீ வச்சிருக்கிறதுனாலதான் அவன் வில்லங்கத்துக்கு வர்றேன்.
நான் அத்தாச்சின்றது நம்ம அண்ணன் பொண்டாட்டின்னு
அண்ணன் முண்டாட்டியா? ஆடா பாயோ, ஆடா மேலோகத்துல இருந்து வர்றேன்.
அப்ப நீங்க மேலோகத்துல இருந்து வர்றீங்க. மேலோகத்தை சுருக்குனா
மேலூரு.
பூலோகத்தை
நாங்க போலாம்.
ஏய்
திருக்காம போகவே மாட்டேன். ஏய் போடா போடா
ஏய், நீ வா, நீ வா, உனக்கிட்ட எதிர்பார்க்கிறேன்.
போடா.
உண்மையில அடி நீ பதில் சொல்ல வர்ற ஒரு முக்கியமான நபர் பதில் சொல்ல வர்றாரு.
அடிதே நீங்க அவர் சுருக்குறாரு, என்னை சுருக்க முடியாடா?
சுருக்க வர்றியா?
சுருக்கம் சாமி.
ஆமா சொல்லுங்க.
போலத்தை சுருக்குனா
சுருக்கி
முருகா அந்த கிளிக்கு ரெண்டு நெல்லை எடுத்து கொடுத்து படுக்க போறான். உள்ள போ டாமி, உள்ள போ.
கடைசி வரையும் அவன் சொல்லவே விட மாட்டேனே.
அவன் சொல்லாம நீர் முட்டி செத்தாலும் பரவாயில்ல, அப்படியே இறுகிக்கிற பாதை கட்டிக்கிறணும். அப்படியே நான் விடவே மாட்டேன் உங்களுக்கு.
இங்க வாங்க, இங்க வாங்க, நான் வேற கேள்வி ஒன்றை கேட்கிறேன், வாங்க.
கேளு ஐயா, வேற எதுவும் கேட்டுக்கூடாது, நல்லா இருப்பியா?
இந்த இடம் வேள்விமலைச்சாரல். இது நஞ்சையா புஞ்சையா?
நஞ்சையும் இருக்கு புஞ்சை,
ஏய்,
சொல்ல விட மாட்டேன்.
இது குறிஞ்சி நிலம். ஏ வாயா, அந்த கேள்விதான் பதில் சொல்ல, இந்த கேள்விக்காவது பதில் சொல்லட்டும்.
இல்ல அவன் சொல்ல
நஞ்சே இருக்கு புஞ்சை இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்ப மூக்காந்தல அடிச்சு போடுவேன்.
ஏய், ஒண்ணுதாயா இருக்கு, அது என்ன நஞ்சை இருக்கு புஞ்சை இருக்குன்னு?
அதை அப்படி நஞ்சு இருக்கும் வந்து ஏதாவது ஒண்ணுதான் இருக்கும்
ஏதாவது ஒண்ணு. இது நஞ்சையா புஞ்சையா?
அப்படி சொல்ற.
வாங்க.
அதான் ரெண்டு இருக்கும். அதை எப்படி ரெண்டு இருக்கும்?
எப்படி ரெண்டு இருக்கா?
ரெண்டு இருக்கவே இருக்காது.
சரியா நீ பேசுறியா? சரியா பேசுறியா?
சரியான ஆளியா?
ரெண்டு எப்படி இருக்கும்
நீதாயா சரியான ஆளு, இந்த இடத்துக்கு சரியான ஆளு.
சாமி? ஒண்ணு நஞ்சியா இருக்கணும், புஞ்சையா இருக்கணும்.
சொல்லு இல்லைன்னா இருக்கணும்.
இவன் சொல்றான் ரெண்டும் இருக்குமா?
ரெண்டு எப்படி இருக்கு?
எப்படி இருக்கும் ரெண்டு?
இருக்குமா? ரெண்டு ரெண்டு எப்படிடா இருக்கு?
யாரா சாமிட்ட பதில் சொல்ல தெரியாம முழிக்கிற.
யாரடா நீ ஏமாத்த பாக்குற? ரெண்டு இருக்கு. முழிக்கிற திருட்டு போய் ஆடு அறுத்த போட்ட ஆடு மாதிரி முழிக்கிறா.
ரெண்டு எப்படி?
நீ சொல்ற நம்மளுக்கு நஞ்சியா புஞ்சியா?
நஞ்சையா புஞ்சையா? இது நஞ்சையா புஞ்சையா? நீயே சொல்லு.
அதை எழுத்து விட்டு விட்டேன் வந்து அந்த ஒட்டக குச்சி. நஞ்சியா இருந்த புஞ்சியா இருந்த நீ என்ன பிளாட் உண்ட போறியா?
டேய் கேக்குறதுக்கு அப்புறம் ஏன் இடம் ஏன் இடம் நொட்டுற? அப்புறம் என்ன இடம்னா நஞ்ச நிலமா புஞ்ச?
வேலிமலை சாரல். வேள்வி என்றால் யாகம். யாகம் நடத்தக்கூடிய உமை போல் முனிவர்கள்.
அபிஷேக பிரியா சிவா டேய்
நீ அவசாரியா போனதுக்கு முன்னாடி அவன் குச்சிக்காரையா போயிட்டேன். அவசாரியா போனதுன்னு சொல்ல.
கனிப்பிரியா கந்தா கலகப்பிரியா நாரதா என்பது என்னோட நாமோதயம், என் பேரு.
ஆ
ஆமா, நான் நாரதருங்க.
ஆடுதா அடாடாடா, நீதானே இந்த மேகி பாக்கெட்ல இருப்பீல்ல நீ?
நான் தான் இப்ப அடிச்சு பல்லு எல்லாம் எடுத்து போடுவேன். அப்புறம் மேகில இருக்கேன் இதுல இருக்கேன்ட்டு முட்டை கலப்ப.
உன்னை பார்த்துருக்கேன்டா.
ஏய், நெய் பாட்டில் இல்லடா, நெய் பாட்டில் இருக்கு.
அதை
அந்த அவன் தான் நம்மளுக்கு ஏத்தாளு.
காலை வாயில வச்சு
டேய் டேய்
நெய் பாட்டில் தான் பார்த்தேன்.
என்ன என்ன பாட்டுல கசடத பர வள்ளினம்.
நெய் பாட்டில்
இங்க வாயா. அருமையான ஒரு நெய்யி பாடல். கசடத பர வள்ளினம் எங்கன நம்ம மெல்லினம்.
அதாங்க
யாரால வரல? வரல.
வரல.
கேள்வி கேட்காத லூசு போய் தெரியாது ஒண்ணுமே. அவன் சமாளிப்பேன்.
நேர் நேர் தேமாங்காய் நிலை நீர் புளிமாங்காய்
நெய்ன்னா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? வெண்ணெய் அதாங்க வெண்ணெய்.
இருக்குல்ல வெண்ண 5 பொருள் இருக்குல்ல. அடா வெண்ண, டேய் வெண்ணெய் இருக்குல்ல, நெய்யை உருக்குனா என்ன வரும்?
வெண்ணெய் வெண்ணெய்.
வெண்ணெய்.
கையை நீட்டிட்டு போயிடக்கூடாது.
டேய் அப்புறம் அடிச்சு என்ன பண்ணுவ?
நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். அவன் கிறிஸ்து கட்டவன், அவன்கிட்ட பேசுற மாதிரி எனக்கு தெரியும்.
கிரிசு கெட்ட வயலா? அது என்னடா கிரிசு கெட்ட வய?
சும்மா
கிரிசு அடிக்கும் போது கெட்டு போயிட்டேன்.
கிரிசு அடிக்கும் போது கெட்டு போயிட்டியா?
ஒரு நேரம் மாதிரி நான் ஒரு நேரம் இருக்க மாட்டேன் சாமி,
ஒரு நேரத்துல என்ன பண்ணுவ? என்ன இருப்ப?
கேமரா கண்ணு உள்ள வைக்குமா
என்ன பண்ணுவ? ஒரு நேரத்துல
போயிடுவேன்.
சுண்டு இல்லடா.
போயிருவியா? சரி வாங்க. அப்புறம் ஆமா நான் வாங்க.
நீங்க தானக்கா அவரு? பரவாயில்ல. அவர் என்ன செய்றாரு அந்த முனியாண்டிமே?
எவரு? டேய் எந்த முனியாண்டி மேல கேக்குற?
நீங்க இப்ப சொன்னீங்கல்ல அந்த பக்கத்துல இல்லடா, அந்த புடலங்காது வியாபாரம் பார்த்தாருல,
சவுசவுக்கு வைப்பாருடா அவர் மயனு.
முருங்கைக்காய் வியாபாரம் பார்த்தவர் உனக்கு?
அந்த வண்டி தள்ளு வண்டி வியாபாரம்.
டேய் முருங்கைக்காய் வியாபாரம் பார்த்தவர் உனக்கு தெரியுமில்ல?
ஆமா
முருங்கை ஞாபகப்படுத்தாதீங்க,
முருங்கைக்காய் ஞாபகப்படுத்தாதீங்களா? ஞாபகப்படுத்தினா என்ன ஆகும்?
வேணாங்க, அது வேற மாதிரி.
ஏன் என்ன என்ன வேற மாதிரி வர்றதுல?
ஊர்ல பொங்க சாட்டி இருக்கோம்.
ஊர்ல பொங்கல்
முளைப்பாரி முருங்கப்ப வேணாம்,
முருங்கை சாப்பிட்டீங்கன்னா என்ன பண்ணும்னே?
வேணாம் சாமி. அது
ஆனா விஷயத்தை சொல்ல வந்தீங்கன்னா சொல்லிடுறியா? முருங்கை சாப்பிட்ட எனக்கு எந்த ஆசையும் இல்லை.
நீங்க தான் எந்த ஆசையும் இல்லைன்றீங்க. அப்புறம் ஏன் இல்லை?
முருங்கை சாப்பிட்டோம்னா என்ன பண்ணும்னே?
முருங்கை சாப்பிட்டா முருங்கா சாப்பிட்டா சாப்பிட்டா.
டேய் டேய் அவனை ஒரு உண்மையை கூட சொல்ல விட முடியல.
அது அவனுக்கு அது ஒத்துக்கிறாது. நம்ம நம்ம அறிக்கை அது சரி.
அவன் ஏதோ முருங்கை கையில விசேஷம் இருக்கும் போல சொல்ல வர்றேன்.
நீ சாமியார் இல்ல காய்கறி கடை மொத்த ஏஜென்டா?
அப்புறம் விஷயத்தை சொல்ல விட மாட்டேங்கிற. என்ன விஷயத்தை இருக்குன்னு சொல்ற?
என்ன விஷயம்? உன் மகளுக்கு என்ன காது வச்சிருக்கியா?
நீ ஓமங்களுக்கு அது ஊத்தி வச்சிருக்கியா? இல்ல இல்ல.
இருக்கட்டும். உங்க அப்பா பேரு?
பிரம்மா.
அடங்கொம்மா
டேய் பிரம்மா.
பெரியப்பா.
ஏ ஏ ஏ ஏ
குடி முழுகி போச்சாடா மருதமணி. நம்ம பெரியப்பா மயன்டா.
ஐயோ, கடைசி வரைக்கும் இன்ன வரைக்கும் தெரியாம போச்சு.
பங்க ரெண்டா பிரிச்சு கொடுத்துருவோமா?
நல்ல மனுஷன். எங்களுக்கு வர்ற நேரம்லாம் தியாகம் வாங்கிட்டு வருவார், மிச்சர் வாங்கிட்டு வருவாரு.
யாரு? பெரியப்பா பிரம்மா.
கடைசி வரைக்கும் டவுசரே போடாமா.
காளையார் கோயில்ல வரும்போதெல்லாம் மொத்த பேர் வாங்கி தருவாரு.
யாரு?
பிரம்மா.
அப்புறம்
எப்பா நீர்மலை நீங்களா?
யாருக்குடா கேக்குறிய?
பிரம்மா தானே?
பிரம்மா.
ஒத்த வீட்டு பிரம்மா தானே?
ஆடா எடுவட்ட வயலுடா.
ஒத்த வீடு
தேவலோக பிரம்மன், படைக்கும் தொழிலுக்கு அதிபதி.
தேவை ஓட்டில் இருக்கும்போது எரிச்சிட்டீங்களாடா.
தேவகோட்டையில பட்டுக்கோட்டையில அடிச்சாங்க. தேவலோக பிரம்மன், சிருஷ்டி தொழிலுக்கு அதிபதி, படைக்கும் தொழிலுக்கு அதிபதி. 4 வகை யோனி, 7 வகை தோற்றம், 84 லட்சம்.
என்ன அதிகமா பேசுறீங்க? நாலு நோனி நூனி.
4 வகை யோனி, அண்டசம், உப்பிசம், சரேதசம், சுரேதசம் சொல்லக்கூடிய 4 வகை யோனி, 7 வகை தோற்றம், 84க்கு.
சரி, உங்க அப்பா பத்தி நாங்கள் பிரிஞ்சுட்டோம். உங்கள்கிட்ட நிறைய விளையாடுவான்.
நிறைய நிறைய பேசக்கூடிய ஒரு தன்மை அவங்க.
என் தங்கச்சிகிட்ட நீங்க சில கேள்வி கேட்டிருக்கீங்களா? உள்ள என் தங்கச்சி 1000 கண்ணு பானை எடுத்து விளையாண்டுக்கிட்டு இருக்கு.
அங்க அழுது ஒண்ணுக்கு போயிட்டு இருக்குமே.
ஆமா, பாட்டில்
ஒண்ணுக்கு போல உங்களை அந்த மேடையில அசிங்கப்படுத்துறதுக்காக என் தங்கச்சி வாமப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு.
சாமி ஏத்துறாரு வாங்க.
எதுல கீழே இருந்து கீழே
சாமி என்ன கேட்டாரு தெரியுமா? உன் தங்கச்சி ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்கான்னு கேட்கிறாரு.
நீ என்ன பண்ண போற?
நான் பாட்டில் எடுத்துட்டு போக போறேன்.
அப்படி செய்யுங்கடா, போயிட்டு வாங்க. நீங்க உள்ள ஆளுன்னு சொன்ன ஒரு சத்தம், ஒண்ணுக்கு 2 பேர் இருக்காங்க.
ஏண்டா யூரின் ஆமா ஆமா, என் ஆளு ஒரு ஆளு
டேய் உங்களுக்கு பத்தியா இப்படி திறமை இருக்கியா நீ?
பொம்பளை கண்ணோட கை கொடுக்குறது ஏன்டா பேசிடுவோமா?
உண்மையிலே உண்மையிலே உன் ஆளா அவனோட ஆளா?
எங்க ரெண்டு பேத்துக்குமே தான்.
ஏய் என்னடா கூட்டணி இதுல போடுறிய?
மொத்தம் சொல்ல போனா அது எவன் மூட்டாட்டினே தெரியல. 5:30 வரைக்கும் தான்.
ஆனா நீங்க எழுதிக்கிட்டு தெரியல. நீங்க அழைத்து வாருங்கள், அவர்களுக்கு நான் ஆசீர்வாதத்தை கொடுக்குறேன்.
ஆமாண்ணே.
உங்கள்ட்ட பேசுன மாதிரி அந்த பொண்ணுகிட்டையும் பேசுற பாருங்களே.
வாங்க. நல்ல சாமிடா, யுத்தியம் கிடச்சிருச்சுடா. கூட்டி விட சொல்றாங்க.
விடுறா, காசு கொடுத்தா சரிதே. இதனால என்ன இருக்கு?
அதுவும் சரித்து, நீ சொல்றதும் சரித்து.
1500 2000 வாங்கிக்கிறோம், ஆளுக்கு 1000 வச்சுக்கிடுவோம்.
ரூம்பு செலவு,
அது 500 ரூபா தனியா வாங்கிக்கிறோம்.
செக்யூரிட்டி மணிகண்டனுக்கு.
அவனுக்கு ஒரு 200 ரூபா கொடுத்துக்கணும், ஆளுக்கு 100 ரூபாயா.
சரி சரி,
சரியான மானம் கட்டவனா தெரிப்பேன் இருக்கு அவனும்.
தீபாவளிக்கு செலவுக்கு இல்லைன்னு போய் ரெடி பண்ணுறேன் பாருங்க. கண்ணே, அதுக்கு அட்டமும் நாடகம் படா.
அண்ணேமா.
அந்த ஒரு கட்டப்போ நாடகத்தில் இருக்கணும் கூட்டு வந்து என்னதான் ஆலயத்தை காணோம்னா. ஒரு ஆலயம் என்பது மங்கை மனது.
ஒரு ஆலயமாக மனது அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது, காலை பொழுது, காலை பொழுது ஒரு ஆலயமாக மங்கை மனது. மன்னனிட்ட தானே பொன்வேலி, மன்னனிட்ட தானே பொன்வேலி, மனம் என்னும் வேலி தன் வேலி, மனம் என்னும் வேலி தன் வேலி. குலமகள் அவள் கோலம் குங்கும சிலையாகும், குலமகள் அவள் கோலம் குங்கும சிலையாகும். நாயகன் கைகளில் நாயகி யாரு ஒரு ஆலயமா
ஆகும் மங்கை மனது.
அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது, காலை பொழுது, காலை பொழுது.
நீ திரும்பிக்கிட்ட உன் முதுவை பிரசவ வச்சு இது பண்றியாமா?
ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? என் மசர்ல கை வைக்கிறீங்க.
சாமியார் வந்திருக்கிறார்.
ஏன் மாமா?
விடுமா, நாயை மோந்து பார்த்துட்டு வண்டி ஓட்ட போதாங்க.
சாமி அழைத்தவர்கள்.
சாமி
சாமி
அந்த எச்சி புத்தி வந்துருச்சாடா?
அதெல்லாம் எப்படி ஆசை இல்லாம இருக்கும்.
தங்கச்சி ஆத்தா
செவ்வந்தி பூ மாலை
என்னாச்சு?
செவ்வந்தி பூ மாலை கட்டி
தேடி வந்தா சோடிச்சிட்டு சிங்காரமா செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடி சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேர போறே தாளந்தட்டு சித்தார பூவினி மாமான பாட்டு சித்தார பூவினி மாமான பாட்டு செய்திய சொல்லித்தான் மாலைய மாத்து
செவ்வந்தி பூ
மாலை கட்டு தேடி வந்தா ஜோடி சிட்டு மாமன் தொடத்தானே இந்நீரம் பூவ மலர்ந்தேனே மஞ்சள் பூமேனி பொன்னேவோ அந்தி நிறமானே மாமன் தொடத்தானே இந்நீரம் பூவ மலர்ந்தேனே மஞ்சள் பூமேனி பொன்னேவோ அந்தி நிறமானே ஏல பூங்குயிலே எம்மாமே இன்னைக்கு தொடர்ந்து வந்தே. இன்னைக்கு முதல் முதலா மச்சாவோ சொல்லுக்கு பணிந்து வந்தே. கலடி மண்ணுக்கு கண்ணால பூஜை செய்தேன்.
செவ்வந்தி போ மாலை கட்டு தேடி
எங்கடா குந்த அடிப்பல?
பாட்டு புது பாட்டு பொன்னி நீ பாடி தாலாட்டு. 100 பிறவி இன்னு பொன்மானி உள்ளத்த சீராட்டு. 100 பிறவி என்ன பொன்மானி உள்ளத்தை கொடுத்து விட்டேன். வானம் இருக்கு வரை பொன்மானி அன்புக்கு வயதுமில்லை. தோளுக்கு முந்தானி நெஞ்சுக்கு மாமன்தானி செவ்வந்தி பூ
மாலை கட்டு
தேடி வந்தா
சிங்காரமா
மேடையிட்டு
சேலை ஒரே தாளந்தட்டு.
சரி, எதுக்கு கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு சாமி வந்திருக்கார்.
சாமினா யாரு?
பொன்னுச்சாமி, கண்ணுசாமி, பொன்னுச்சாமி, ஆரசாமி கல்யாணம் கட்டிக்கினாங்கோ.
அவர் எங்க வந்தாரு?
என்ன யாரு வந்திருக்கா?
நாரத மகரிஷி.
நாரத மகாமுனி வர எப்ப வந்தார்?
அந்த
11:30க்கே வந்துட்டார். 11:30க்கே வந்துட்டார்.
அவர் உள்ள பவுடர் போட்டதை கேட்கலடா, இங்க வந்துட்டார் உடனே.
சரி, அழைத்து வாருங்கள். நானும் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் அல்லவா?
அவரே தட வாடகை மோப்பம் முடிச்சே வந்துடுவார். வாங்க சாமி. மேற்கு சீமை இளமே காட்டு கோவில்ல கதை ஒன்று நடக்குதம்மா. காட்டு புலி ஒண்ணு காயம் பட்டு போச்சு, காரணம் நீ சொல்லம்மா. அம்மா.
வாய பாரு, 10 கத்திரிக்காய் வாய்க்குள்ள போகும் போல இருக்கு.
சாமிக்கு பாடுற பாட்டாது.
சாமி வாருங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். பலமுறை சொல்லி நாரதர் முன்னே தமிழ் மகள் கண்ணே.
வணக்கம் பலமுறை சொல்லே சபையிட முன்னே நாரதர் முன்னே.
உங்கள் வரவாலே நான் வாழ வேண்டும், எங்கள் குலவாழ அருள் செய்ய வேண்டும். வணக்கம் பலமுறை சொன்னே நாரதர் முன்னே தமிழ் மகள்
கண்ணே.